ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க, குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுங்க. ஹால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ நல்லா ஸ்பேசியஸாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கனாலும் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் எல்லாமே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. 1260 ஸ்கொயர் ஃபீட்டில் 1900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. 3 BHK house தாங்க இது. கீழே ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் சின்னதாக ஒரு ஹால் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. சின்னதாக ஒரு பால்கனியும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.